விருச்சிகத்துல.
விருச்சகத்தில் மீனத்தில் கேது இருந்து அவங்களுக்கு தசை நடந்திருந்தால் அந்த குழந்தை பிறந்த உடனே கண்ணியில் கேது இருந்தால் கண்டிப்பாக கடனாக அந்த அந்த குழந்தை தகப்பன் கடனாக இருப்பார், இல்லை குழந்தைக்கு நோய் உருவாயிருக்கும், தாய்க்கு நோய் உருவாயிருக்கும், போலீஸ் கோர்ட்டு கேஸ் உருவாயிருக்கும்.
இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு எந்த வழியுமே இல்லையா?
அதாவது பரிகாரம் என்பது எப்படி தெரியுங்களா? பரிகாரம் என்பது ஒன்றும் கிடையாது. இப்போது ஒரு அப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கார், இறந்து போகிறாருன்னா அந்த வேலையை வந்து பையனுக்கு அரசாங்கம் கொடுக்குது இல்லை, கொடுக்குது. இப்போ ஒரு அப்பா வந்து பத்து லட்ச ரூபா கடன் வாங்கிட்டார், இறந்துட்டார், அந்த கடனை யார் அடைப்பா?
பையன்தான்.
அதே தான் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். ப்ளஸ்ஸு மட்டுமே என்றைக்குமே எடுக்கக்கூடாது, தோற்றுருவோம் வாழ்க்கையில். அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், தான் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் அனுபவிக்காமல் அதற்கு மாற்று வழியை தேடி பரிகாரம் என்ற முறையிலே ஒரு அக்னியை வளர்த்து யாகத்தை வளர்த்தோ நீங்கள் மோதிரம் போட்டோ ஒரு பரிகாரத்தை செய்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது அப்படியே அடுத்த தலைமுறைக்கு அந்த என்ன ஆகிடும், மாறிடும். நீங்கள் தப்பிச்சு அவன் பையன் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் வழிபாடு மட்டும்தான் காப்பாற்றும். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர், இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து முக்தி அடைஞ்சாங்க, மோட்சம் அடைஞ்சாங்கன்னா தன்னுடைய சரணாகதி பக்தியில தான் அடைஞ்சாங்க. அப்போ bakthi செய், பரிகாரத்துக்கு ஹோமம் பண்ணாது. பரிகாரம் என்பது கிடையாது, ஆனால் வழிபாடு என்பது உண்டு. வழிபாடுக்கும் பரிகாரத்துக்கும் நிறைய வித்தியாசம், ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியாமல் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
வழிபாடு வேற, பரிகாரம் வேற. வழிபாடு வேற, பரிகாரம் வேற. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். வழிபாடு தான் ரொம்ப முக்கியம், பரிகாரம் அல்ல. வழிபாட்டிலே நீ காக்கப்படுவாய், ஆனால் பரிகாரத்திலே காக்கப்பட்டாலும் பின்னால் மறுபடியும் மீண்டும் அதுக்குண்டான பலனை அனுபவித்தே தீருவாய். அப்ப